தொழில் முனைவோராக ஆர்வம் நீங்கள் உங்களுக்காகவே சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு வரவருபவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும் ஹரிஷ் கல்யாண் மற்றும் எம் எஸ் பாஸ்கர் நடிப்பில் விறுவிறுப்பான பார்க்கிங் திரைப்படம் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் அண்ணனோட இந்த பிரிவு ரொம்ப ரொம்ப துயரமானது ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு ஒரு நாலு வருஷம் அஞ்சு படங்கள் ஆச்சு பெரிய பாராட்டுலாம் எனக்கு கிடைக்கல அப்போ பெரிய நானும் ஒரு படம் அவர் கூட செய்து பண்ற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது ஒரு எட்டு நாள் இந்த பத்து நாள் வரைக்கும் அவர் கூட பணியாற்றுற ஒரு வாய்ப்பு கிடைச்சது ஒரு ஒரு நாளுமே வந்து ஒரு சகோதர அன்போட முதல் நாளே வந்து ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிட்டாரு நான் வந்து ஒரு வேண்டுதல் அப்பாவுக்காக வேண்டிட்டு நான் எட்டு வருஷம் அசைவம் சாப்பிட்ற நான்வெஜ் சாப்பிடல என்னென்ன வெஜிடேரியன் சாப்பிட்றியா நீ என்ன ஒரு வார்த்தை உரிமையா சொல்லி திட்டிட்டு வந்து அவர் பிளேட்ல இருந்து எடுத்து என்னை சாப்பிட வச்சார் நீ நடிக்கல உனக்கு வந்து உடம்புல சக்தி வேணும் இதெல்லாம் நீ வேறு ஏதாவது வேண்டுதல் வேறு ஏதாவது விட்டுக்கோ நீ இதை சாப்பிட்டு தான் அப்படின்ட்டு கட்டாயப்படுத்தி அப்புறம் அவரே அவர் பிளேட்லேருந்து எடுத்து எனக்கு ஊட்டி விட்டார் ஒரு ஒரு நாள் அவ அப்படி பார்த்துக்கிட்டாரு டான்ஸ் மாஸ்டர் கூப்பிட்டேன் எனக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து ஸ்டெப்ஸ் எடுத்து வைங்க நல்லா டான்ஸ் ஆட்டுன்னு சொல்லுவார் ஸ்டண்ட் மாஸ்டர் கிட்ட அதே மாதிரி சொல்லுவார் எட்டு நாளும் அவரை நான் வந்து பிரமிச்சு தான் பார்த்துருக்கேன் உச்ச நட்சத்திரமா நட்சத்திரங்கள்னாலே வந்து ரொம்ப தூரமாக இருப்பாங்க விலகி இருப்பாங்க ஆனால் எல்லாத்தையும் வந்து பக்கத்துல வச்சுப்பார் எல்லாத்தையும் வந்து எப்போ வேணாலும் அவர் அணுகிறது யார் வேணாலும் வேணாலும் போய் பேசலாம் கூட ஃபங்க்ஷன் மலேசியா சிங்கப்பூர்ல கலை நிகழ்ச்சி போனதாகட்டும் ஒரு ஒரு நாளும் அவர் பண்ண விஷயங்கள் அவரோட துணிச்சல் பார்த்து வந்து அசந்து தான் போயிருக்கேன் நான் அவர் மறுபடியும் சந்திச்சு இல்லாட்டி இன்னும் நேரம் உட்காந்து பேச முடியல அப்படிங்கிற வருத்தம் நிறைய இருக்கு இன்னொருத்தர் கிடையாது அவர் மாதிரி இன்னொருத்தர் கிடையாது இறுதி அஞ்சலியில் அவர் கூட நான் அவரை பார்க்க முடியல அவர் மொத்த பார்க்க முடியலங்கிறது வந்து எல்லாமே பெரிய ஒரு இழப்பு தான் அது அது ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு பெரியவங்களை இழக்கிறது வந்து எப்பவுமே வந்து ஒரு துயரமான விஷயம் அண்ணனோட இழப்புங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு குடும்பத்தாருக்கும் அவங்களோட சொந்தங்களுக்கும் தொண்டர்களுக்கும் எல்லாருக்கும் ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிஞ்சுக்கிறேன் என்னோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன் எப்பவுமே அவரோட நினைவுல இருக்கும் அவரோட எல்லா பதிவுகளையும் அவரோட அழகான பதிவுகள் அவரோட அழகான மெமரிஸ் எல்லாத்தையும் கடைக்கோடி மக்கள் வரைக்கும் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிற எல்லா ஊடக நண்பர்களுக்கும் நான் அதை நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மறுபடியும் அந்த மெமரிஸில் வாழ்கிறதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் பார்க்காத அரிய காணொலியெல்லாம் இப்போ மறுபடியும் பார்க்க முடியுது அவர் செஞ்ச விஷயங்கள் பேசின விஷயங்கள் அவரோட இன்டர்வியூஸ் எல்லாம் வந்து மறுபடியும் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதை மறுபடியும் எல்லாேருக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிற ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி Виктор உச்சி சேர்ந்து என்ன முடிவு அதே மாதிரி சந்தோஷம் தான் எல்லாரும் சேர்ந்து அந்த முடிவெடுக்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தனிப்பட்ட உங்களுக்கு வைக்கணும் ஆசை இருக்கா? அது மீட்டதுல அவருக்கு பெரிய பங்கு இருக்கு. அவருக்கான மரியாதை சும்மா செஞ்சா சரோட சாரோட இறந்து நினைக்கிறேன் நான் இங்கே இல்லை ஊரில் இல்லை போனச்சேரியில் படத்துடுப்பில் இருந்தேன் ஸோ இப்போ தான் வந்தேன் சென்னைக்கு வந்த உடனே அவரை பார்க்கணும் நான் அவங்களோட சன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ் பிரபாவும் ஷம்மும் பட் நான் அவங்கக்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் அப்பாவை பார்க்கணும் அப்படின்ட்டு பட் எனக்கு அவரை பர்சனலாக மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எப்பவுமே கிடச்சது கிடையாது ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு ரொம்ப நல்ல மனிதர் அவர் பண்ண நல்லதெல்லாமே வந்து இன்னைக்கு இவ்வளவு மக்கள் வந்தது வந்து ஒரு வெளிப்பாடா இருக்கு கண்டிப்பா அவரோட ஆத்மா சாந்தி அப்படின்னு சொல்லிட்டு தேங்க் யூ நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்க்ரைப் செய்யுங்கள் உங்கள் ஆதரவே எங்கள் பலம் ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள் சிஎன்சி இருக்கு தேர்வு பயம் எதற்கு இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு